ஓம் என்ற பிரணவத்தை ஒருபோதும் மறவாமல் காலமெல்லாம் காத்திடவே வேண்டுகிறோம். கடம்பமணி கந்த பெருமாளே, கருணை மிகு கடவுளே, காத்திடுவாய் அருள் வழங்கி. ஓம் சண்முகா நம, ஓம் சரவணா நம, ஓம் செந்திலா நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தொழுவிடுத்தேன், அந்த மிகு குகநெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன்.
நாளை காலையில் பேண்ட் சட்டையை போட்டு வர வேண்டியது ஐயா. குளிக்கிற வேலையெல்லாம் இல்லை, நீ டக்குன்னு எழுப்பி விட்டுரு.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
8:55க்கு ஃப்ளைட்டு.
தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர, செந்தில் வளர் கந்தனுமே கோடு பிரிக்க, நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வானையுடன் மால் மருகன், தென்னகத்தில் வாழுகின்ற சிலையழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெந்நீரு நெற்றியிலே பளபளக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரு மார்பினிலே கமகமக்க, பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க, தென்பழனி வலம் வரும் தங்கரதமாம், தங்கரதம் இதம் வந்து கொழுவிருக்கும் தண்டபாணி தெய்வம் அம்மே சரணமையா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பன்னீரும் சந்தனமும் பார்க்கூடமாம், பஞ்சாமிர்தம் விபூதி அபிஷேகம், கொஞ்சு தமிழ் பலனுக்கு பழனியிலே கோடி கண்கள் வேணுமையா காண்பதற்கே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. காவடிகள் உன்னை தேடி ஆடி வரும், கால்நடையை பக்தர் கூட்டம் கோடி வரும், சேவடிய சரணமென வாழ்பவர்க்கே செல்வநலம் தந்தருளும் கந்தவேலே. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. கொக்கொரக்கு சேவல் ஒண்ணு கூவி வர, கோலமாயில் நின்று நடமாடி வர, சுப்பையான அடிமை பாடி வர, சொக்கன் மகன் அதை கேட்டு ஓடி வர. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. ஓராறு முகம் கண்டேன் உளமகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன், சீராளன் உரு கண்டேன் செயலிழந்தேன், செந்தாமரை பாதத்திலே சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. முருகா என அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமராயன அழைத்தேன் குளுமை கொண்டேன், கந்தா என அழைத்தேன் கழித்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கனிந்து நின்றான். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. பழனி பரங்குன்ற.